யாராவது வந்து நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது பொதுவாக எல்லாருமே என்ன சொல்லுவோம்? நான் ஃபைன், ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் உண்மையிலேயே நம்ம எல்லாருமே ஃபைனாக தான் இருக்கிறோமா, நல்லா தான் இருக்கிறோமா? உடல் அளவிலையும் சரி, மனதளவிலும் சரி. அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒரு பைக் வந்து ரொம்ப நல்லா போகணும் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய ரெண்டு வீலும் ரெண்டு சக்கரமும் ரொம்ப நல்லா இருக்கணும். அதே போல தான் வாழ்க்கைன்ற வண்டியும் ரொம்ப ஸ்மூத்தாக போகணும் அப்படின்னா நமக்கும் ரெண்டு வீல் இருக்கு, அதுவும் ரொம்ப முக்கியம். ஒன்று உடல் ஆரோக்கியன்ற ஒரு வீல், இரண்டாவது மன ஆரோக்கியன்ற ஒரு வீல். இந்த உடல் ஆரோக்கியன்ற ஒரு வீல் பஞ்சர் ஆயிடுச்சுன்னா உடனே போய் நம்ம டாக்டர் கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறோம், மருந்து மாத்திரை எடுத்துக்கிறோம், அந்த உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கிறோம். ஆனா மன ஆரோக்கியன்ற ஒரு வீல் பஞ்சர் ஆயிடுச்சுன்னா அது யாருமே கண்டுக்கிறது இல்லை. அப்போ பஞ்சரான வீலோடவே வண்டி ஓட்டிட்டே போனா அந்த பயணம் சுமூகமாக இருக்காது. உடல் ஆரோக்கியம் சரியில்லைன்னா சில அறிகுறிகள் இருக்கு இல்லையா? ஒவ்வொரு நோய்க்கும் ஒவ்வொரு விதமான அறிகுறிகள் இருக்கு. அதே மாதிரி மன ஆரோக்கியம் இல்லைன்னா சில அறிகுறிகள் இருக்கு. அந்த சில அறிகுறிகள் வச்சு தெரிஞ்சுக்கலாம், உண்மையிலே உண்மையிலே எனக்கு மன ஆரோக்கியம் இருக்கா, இல்லை மன ஆரோக்கியம் வளர்த்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கின்றேனா அப்படின்றத நம்ம சோதிச்சு பார்க்கலாம். முதலாவது, மன ஆரோக்கியம் இல்லாதவங்க எப்பவுமே இறந்த காலத்தை பத்தி நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கே தெரியும் அது நினைக்கிறதுனால ஒரு பிரயோஜனமே இல்லைன்னு தெரியும். ஆனா இருந்தாலும் அவர்களால் இறந்த காலத்தை நினைக்காமல் இருக்கவே முடியாது. இல்லைன்னா எதிர்காலத்தை பத்தின ஒரு பயம் இருக்கும். எதிர்காலத்தை பற்றின ஒரு பிளான் இருக்கிறது தப்பு கிடையாது. ஆனா எதிர்காலத்தை பற்றின ஒரு பயம் இருக்கும். அவங்களுடைய உடல் தான் நிகழ்காலத்துல இருக்குமே தவிர மனம் வந்து இறந்த காலத்துல இருக்கும், இல்லைன்னா எதிர்காலத்துல இருக்கும். ரெண்டாவது அறிகுறி வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு பயங்கரமா கோவம் வரும். நிறைய பேர் இந்த உலகத்துல கோவப்படுவதே ரொம்ப பெருமையா சொல்லுவாங்க. நான் எவ்வளவு கோவக்காரன் தெரியுமா, என்கிட்ட மட்டும் வச்சுக்கிட்டீங்க அவ்வளவுதான் அப்படின்னு தான் கோவப்படுவதே ரொம்ப பெருமையா சொல்லுவாங்க. ஏன் இது மனநோய்க்கான ஒரு அறிகுறி அப்படின்னா, இப்ப நம்ம யோசிச்சு பார்ப்போம். இப்ப நம்ம ஒரு மொபைல் ஃபோன் யூஸ் பண்றோம், இல்லை லேப்டாப் யூஸ் பண்றோம், டிவி, எல்லா எலக்ட்ரானிக் பொருள்லாம் யூஸ் பண்றோம்னு வச்சுக்கோங்க. ஒரு நாள் என்ன ஆகுது, சுவிட்ச் போட்ட உடனே அதுல இருந்து ஒரு புகை வருது, நெருப்பு வருது, அது ரொம்ப சூடாகுது அப்படின்னா அந்த மிஷின்ல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தானே அர்த்தம். அதே மாதிரி தான் சுவிட்ச் போட்ட விஷயத்துக்கெல்லாம் நான் ரொம்ப கோவப்படுறேன், டென்ஷன் ஆகுறேன், எனக்குள்ள ஒரு எரிச்சல் வருது அப்படின்னா எனக்குள்ள மிஷின்ல ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ இது எந்த மிஷின்னா மனம்ன்ற ஒரு மிஷின்குள்ள பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அப்போ இதுல இருந்து எப்படி நம்ம வெளியில வர முடியும் அப்படின்னா, ஒரு இடம் ரொம்ப இருளாக இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல நம்ம இருளை நீக்க வேண்டாம், அந்த இடத்துல வெளிச்சத்தை கொண்டு வந்தாலே தானாகவே இருள் போயிடும். அதே போல மன ஆரோக்கியத்தை வளர்த்து கொள்ளணும் அப்படின்னா நம்ம சில விஷயங்கள் மனசுக்குள்ள தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்னா, நான் இந்த உடல் கிடையாது, நான் ஒரு அமைதியான ஆத்மா, நான் அமைதியினுடைய நட்சத்திரமாக இருக்கின்றேன். கண்களை மெதுவாக திறந்தபடியே இருக்கலாம். திறந்தபடி இருந்து இந்த ஒரு பயிற்சி நம்ம அதிகமாக செய்ய செய்ய என்ன ஆகும் அப்படின்னா, நமக்குள்ள அமைதியினுடைய சக்தி வந்துக்கிட்டே இருக்கும். வரலாறு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, சில பேருக்கு கை நல்லா இருக்காது, கால் நல்லா இருக்காது, உடல் அளவுல ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்கும். ஆனா அவங்கெல்லாம் சாதிச்சிருக்கிறாங்க. கண்ணு சரியா தெரியாது, அவங்கெல்லாம் கூட வாழ்க்கையில ரொம்ப பெரிய சாதனைகளை பண்ணியிருக்கிறாங்க. அதாவது உடல் நல்லா இல்லைன்னா கூட சாதிச்சிருக்கிறாங்க. ஆனா வரலாறுல ஒருத்தவங்க கூட மனசு நல்லா இல்லாதவங்க சாதிச்சதே கிடையாது. ஏன் அப்படின்னா, மனசு நல்லா இல்லைன்னா வாழவே முடியாது, அப்புறம் எங்க சாதிக்கிறது? அப்போ நம்ம வாழ்க்கையில சாதிக்கணும்னா நமக்கு உடல் ஆரோக்கியம் முக்கியம். ஆனா அதையும் காட்டிலும் மன ஆரோக்கியம் ரொம்பவே முக்கியம். அப்ப இந்த மன ஆரோக்கியத்தை நான் ஆத்ம உணர்வில் இருப்பதன் மூலமாக என்னால் அடைய முடியும். ஓம் சாந்தி.